கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை ஆதியாகமம் 12வது அதிகாரம் 2வது வசனம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். பிரியமானவர்களே, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொன்னார். ஆபிரகாமின் தகப்பன் தேராகு ஆபிரகாம், சாராய், லோத்துவோடு கானான் தேசத்திற்கு போவதற்காக கிளம்பினாலும் ஆரான் என்னும் இடம் வந்த பிறகு அங்கேயே தங்கிவிட்டார்கள். ஆனால் கர்த்தருடைய திட்டம் ஆபிரகாம் கானான் தேசத்திற்கு போக வேண்டும் என்பதே. அவர் சொன்ன வேளையில் ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லை, பெரிய சொத்துக்கள் இல்லை, பேரும் புகழோடும் இல்லை. கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சென்ற பின்னர்தான் கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறியது, ஆசீர்வாதங்கள் கிடைத்தது. இன்றைக்கும் ஒன்றுமில்லாத சூழ்நிலையில் கர்த்தர் உங்களை பார்த்து உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தரை விசுவாசியுங்கள், அவர் சொன்னால் நிச்சயம் செய்வார். உங்களை பெரிய ஜாதியாக்கி ஆசீர்வதித்து மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாய் உங்களை வைப்பார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கும் என்னுடைய எதிர்காலம் என்ன, சூழ்நிலைகள் இப்படி இருக்கிறதே, ஒன்றுமில்லாத நிலையில் இருக்கிறேனே என்று கண்ணீரோடு இருக்கும் மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க வார்த்தையை நம்பும், விசுவாசிக்கும், கீழ்ப்படியும் இவர்களை கைவிடாதீங்க. ஒரு அற்புதம் இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கட்டும்பா. எந்த இடத்தில் வெட்கப்பட்டார்களோ அந்த இடத்தில் அவர்கள் தலையை நிமிரச் செய்யுங்க. உம்மையே நம்புகிறோம், நீர் மட்டும்தான் செய்ய முடியும். சாத்தான் கட்டி வைத்திருக்கிற கட்டுக்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தால் இந்த நேரத்தில் நீங்கி போகட்டும். அப்புறப்படுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கச் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.